அருமையான வெள்ளிக்கிழமை. நம்ம தீபாவளி விசேஷம்னா தான் வெள்ளை பணியாரம் சுடணுமா, விருந்தாடி வந்தால் தான். சும்மா நாளிலையும் சுட்டு சாப்பிடலாமே. அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், கொஞ்சமாக ஸ்மால் சின்ன பவுலில் கொஞ்சம் ரெண்டு கரண்டி தான் எண்ணெய் ஊற்றிருக்கு. நம்ம நிறைய பணியாரம் ஊற்றுறதுனா பெரிய சட்டி வைக்கணும். அப்போ ஒன்று ஊற்ற ஒன்று ஊற்ற தள்ளி விட்டு இன்னொன்று எடுக்கலாம். இது கொஞ்சம் தானே, ஒரு பத்து பன்னெண்டு பணியாரம்னால இந்த இருப்பு சட்டி போதும். இப்போ ஊற போட அப்போ தான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த பவுலில் அரிசி அப்போ தான் போடுறேன். அரிசி அப்போ தான் போடுறேன்னா போட்டு என்ன பண்ணுறேன், இந்த பவுலில் போட்டு நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக க விரலில் கரெக்டாக அப்படி பண்ணிடணும். ஓகேவா? அவ்வளோதான். இதில் கொஞ்சம் என்ன பண்ணணும், உளுந்து எடுத்து வச்சு அந்த உளுந்தை மேலே வைக்கணும். ஓகேவா? இங்கிட்டு சாய்ச்சா அங்கிட்டு போயிடும். கரெக்டாக போஸ். பெரிய வீடியோ எடுக்கிறவங்க சாம்பவான்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, கையில் ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க. இல்லாட்டி யாரோ யாராவது வீடியோவை ஃபோக்கஸ் பண்ணப்போ தலையை வலிச்சாச்சு அரிசியை. இப்போ அதில் இங்கே பாருங்கள், உளுந்து பாருங்கள், கோபுரமாக போட்டால் போதும். தலையை வலிச்சு நிறைய பேருக்கு தெரியாது இல்லை. ஒரு டம்ளர் அரிசி அந்த காலத்தில் தான் ஒன்றுக்கு நாலு, இப்போ ஒன்றுக்கு அஞ்சு கூட போடலாம். தெரியாதவங்க இது ஈஸி மெத்தடு. எதில் அளக்குறோமோ அதில் கோபுரமாக உளுந்து, அவ்வளோதான். இது என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தில் நனைய போடணும். நனைய டூ ஹவர்ஸ் நனைஞ்சால் போதும். ரெண்டு மணி நேரம் அந்த அரிசி நம்ம தலையை வலித்த பச்சரிசியும் மேலே கோபுரமாக வச்ச உளுந்தும் ஒரு டூ ஹவர்ஸ் போட்டால் ஊற போட்டால் போடும். போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு ரெண்டே ரெண்டு கல் உப்பு போட்டு அதை பட்டு போல் அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாவு பாருங்கள் ரெடியாக இருக்குது. ம் மாவு ரெடியாக இருக்குது. அந்த மாவை ஒவ்வொரு தடவையும் ஊற்றையில் லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றையில் எண்ணெய் லைட்டாக காயணும். ம் ரெண்டு எடுத்து சாமிக்கு வச்சுட்டு நம்ம பிச்சு பார்க்கணும். உள்ளே வந்து மாவாக இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு தண்ணி ஊற்றிக்கணும். அப்போது இல்லை ஊ ஊற்ற வராமல் ஒரு மாதிரி உருண்டு போச்சுன்னா அப்போ ஒரு பிஞ்சு பச்சரிசி மாவு கலக்கிக்கணும். இல்லை பணியாரத்தை பிச்சு பார்க்கணும். அது கொஞ்சம் ரப்பர் மாதிரி வலுத்து போயிருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் இட்லி மாவு போட்டுக்கணும். பாருங்கள், இதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனே இப்படி உப்பி வெள்ளையாக வரணும்னு சொல்லிட்டு எண்ணெயில் என்ன போட்டால் என்ன பண்ணும், செவந்துரும். வெள்ளை பணியாரம் மட்டும் சூப்பராக வெள்ளையாகவே வந்துடுவாங்க. அருமையாக இருக்கா பாருங்கள். ஓரத்துல எல்லாம் வரந்த கட்டி எவ்வளோ நமக்கு எவ்வளோ நமக்கு சின்ன கரண்டியில் வேணும்னா சின்னமாக ஊற்றிக்கலாம். ம் ஓகேவா? ரொம்ப அருமையாக இருக்குல்ல பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் தீயை குறைச்சிட்டு மறுபடியும் ரொம்ப கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக பக்குவமாக பண்ணணும். இங்கே பாருங்கள், இதை கரெக்டாக கரெக்டாக மோந்து கரெக்டாக இப்படி நல்லா கரண்டியை நல்லா வலிச்சு இப்படி தான் பாங்கும்பாங்க, செட்டியை விட்டு பாங்கு. இப்போ ஊற்றணும். ஓகேவா? இல்லை கிட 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 கொதிக்குது கொதிக்குது. வெ வெள்ளை பணியாரம் எண்ணெய்க்குள்ளே அற்புதமாக அருமையாக பபுல்லா எந்திரிச்சு வந்துருச்சு பாருங்க. மேலே கொஞ்சம் ஆயில் போட்டா அருமையாக கீழையும் மேலேயும் சூப்பராக வந்துருவாங்க. வெள்ளைப்பணியாரம், செட்டி நாட்டு வெள்ளைப்பணியாரம். சுருக்குனே மாப்பிள்ளை வந்தா சுடணுமே, நல்ல நாளில் அருமையா வெள்ளைப்பணியாரம். ஆமாம், இந்த வெள்ளைப்பணியாரம் மாவிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பிஞ்சு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் வெல்லத்தை நைஸாக தட்டி போட்டு, இல்லைன்னா நாட்டு சக்கரை பெட்டர், நல்லா கலக்கி கலக்கி ஊற்றுனா அருமையான இனிப்பு பணியாரம். அருமையா எல்லா பணியாரமும் பாரம்பரியம் செட்டி நாட்டு பணியாரம். அஞ்சு தலைமுறையா அழகா வரும் பணியாரம். அப்பத்தா என்றாலும் ஆயா என்றாலும் பாட்டி பூட்டி என்றாலும் மருமக மக என்றாலும் அற்புதமாக எந்திரித்து குண்டு குண்டு பணியாரம். எண்ணெயை எல்லாம் குடிக்காது, ஊத்துன எண்ணெய் அப்படியே தானே இருந்திடும். அழகா இருக்கு பணியாரம், செட்டி நாட்டு பணியாரம். ஒரு டம்ளர் அச்சரிசிக்கு தலையை வலிச்சு கோபுரத்தில் கொஞ்சம் உளுந்து வச்சு அதை ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு நைஸாக பட்டு போல் அரைச்சி ரெண்டு கல் உப்பு போட்டால் வெள்ளைப்பணியாரம். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு ஏலக்காய் போட்டால் அருமையான இனிப்பு கந்தரப்பம். நல்லா இருக்கு பாருங்க. கேரளாவில் என்ன பண்ணுவாங்க?
மாவிலே கொஞ்சம் வாழைப்பழம் சேர்த்து அரைப்பாங்க. செட்டி நாட்டில் கந்தரபத்துக்கு ரெண்டு வெந்தயம் ஊற போட்டு அரைப்பாங்க. திடீர் பணியாரம் வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளும் உள்நாட்டில் உள்ள பிள்ளைகளும் நண்பர்களும் Appatha Anbudan சப்ஸ்கிரைப் பண்ணினவர்களும் உடனே சாப்பிட வாங்க. வெள்ளை பணியாரம் சாப்பிட வாங்க. மறுபடியும் மறுபடியும் நல்லா நல்லா கலக்கி கலக்கி பாங்காக நல்லா வலிச்சு விட்டு அருமையாக ஊத்தையிலே வந்துருமாத்தா வெள்ளைப்பணியாரம். சூப்பரான வெள்ளைப்பணியாரம் எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிட்டு உப்பு இருக்கா, சாஃப்டா இருக்கா, நல்லா பஞ்சு போல இருக்கான்னு சொல்லுங்க. வாங்க அத்தா வாங்க எல்லாரும் செட்டி நாட்டு சுட சுட வெள்ளை பணியாரம் சாப்பிடவே வாங்க. இதுக்கு ரெண்டு தக்காளியும் உப்பும் வெங்காயம் புளியும் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கடுகு பெருங்காயம் தாளிச்சா அருமையான மிளகாய் சட்னி. நல்லா சாப்பிட்றவங்க ஒரு இருபது பணியாரமாவது சாப்பிடுவாங்க. சுடுறவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சாப்பிட்றவங்களை பார்க்கையிலே அருமையா வெள்ளைப்பணியாரம் எப்படி எந்திரிக்கிறாங்க பாருங்க. புசு புசுன்னு எந்திரிக்கிறாங்க பாருங்க. அருமையான வெள்ளைப்பணியாரம் அழகழகா மல்லிகைப்பூ போல வெள்ளை வெள்ளையர்னு எண்ணெய்க்குள்ள என்ன போட்டாலும் செவந்துரும். வெள்ளைப்பணியாரம் மட்டுமே வெள்ளையா வந்துருமே. பணியாரம் பணியாரம் அற்புதமான பணியாரம். இதுக்கு தொட்டுக்கிற பொடி வேணுமா? சச்சுக்கலாம். கெட்டி குழம்பு வேணுமா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீனியும் தொட்டுக்கலாம். அருமையா வாங்காத்தா. பிள்ளையாரே எப்பவுமே கையிலே அழகாக இருப்பதால் எல்லோரும் நல்லா போட்டவுடனே அருமையா வர்றாங்கத்தான். அருமை அருமை பணியாரம், அற்புதமான பணியாரம், அற்புதமான பணியாரம், அழகான பணியாரம், செட்டி நாட்டு வெள்ளப்பணியாரம்.
வெள்ளிக்கிழமை இன்று பிள்ளையாருக்கு செவ்வந்தி பூவால் அலங்காரம். ஆமாமா. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. பாலும் தெழுதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கிளிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை வெள்ளை பணியாரம் சுவாமிக்கே வெள்ளை பணியாரம், அழகான பணியாரம், அற்புதமான பணியாரம், வெள்ளை பணியாரம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராதீடர். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்தே மின்னார் செஞ்சடை மேல் மெலிகொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலவாடியுள் மாணிக்கமே. மார்கழி திங்கள் மதிநிறை நன்னாள் நீராட போகுமின் ஓவிதே.